அரசாங்க ஊழியர்களுக்காக வழங்கப்படும் பண்டிகை முற்பணத்தை பதினைந்தாயிரம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. அரச ஊழியர்களுக்கு பண்டிகை முற்பணம் தொடர்பாக தாமத விதிக்கோவை ஏற்பாடுகளுக்கு அமைய ஊழியர் ஒருவருக்கு தைப்பொங்கல், ரமலான், சிங்கள தமிழ் புத்தாண்டு, வெசாக், தீபாவளி மற்றும் நத்தார் போன்ற பண்டிகைகளுக்கு யாத்ரீக பயணங்களுக்கும் சிவனொளி பாதமலை தரிசனம் மற்றும் ஹஜ் கடமை போன்றவற்றிற்கு முற்பணமாக பத்தாயிரம் ரூபாவை பெற்றுக்கொள்வதற்கான இயலுமை உண்டு. குறித்த முற்பணம் வட்டியின்றி எட்டு மாத தவணைகளாக அல்லது அதற்கு முன்னரோ அறவிடப்படுவதற்கான ஏற்பாடுகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அப்பண்டிகை முற்பணத்தை பதினையாயிரம் ரூபாவாக அதிகரித்து வழங்குவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்டது. அதற்கமைய அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை முற்கொடுப்பணத்தை பதினைந்தாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு தாபன விதிக்கோவை உரிய ஏற்பாட்டை திருத்தம் செய்வதற்கும் அது தொடர்பான சுற்றறிக்கை ஆலோசனைகளை வெளிப்படுத்துவதற்கும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. அரசாங்க சேவைக்கு புதிதாக இருபத்தி ஆறாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து பேரை இணைத்துக் கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இதற்கமைய இருபத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு ஆசிரியர்கள் உட்பட இந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். அரச நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்களுக்கு எரிபொருள் விநியோகிப்பதற்காக டிஜிட்டல் அட்டை முறையை அறிமுகப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. அரச வாகனங்களுக்கு எரிபொருள் விநியோகிக்கும் நடவடிக்கையில் டிஜிட்டல் அட்டை முறையை பயன்படுத்துவதன் அவசியம் கண்டறியப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் எரிபொருள் தேவைக்கேற்ப இணைய வழி வங்கி முறைமையை ஊடாக அதற்கான பணத்தை ஈடு செய்வதற்கும் தனிநபர் தலையீடுகளை குறைப்பதன் மூலம் உயர் வெளிப்படைத்தன்மையுடனும் வினைத்திறனுடன் எரிபொருள் விநியோகத்தை மேற்கொள்ளவும் வாய்ப்பு ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இலங்கை வங்கியும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனமும் இணைந்து வாகனங்களுக்கான டிஜிட்டல் அட்டை மூலம் எரிபொருள் விநியோகம் செய்யும் முறைமையை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. அதற்கமைய முதற்கட்டமாக ஒரு முன்னோடி திட்டமாக ஜனாதிபதி செயலகத்தின் வாகன தொகுதிக்கு எரிபொருள் விநியோகிப்பதற்கு இந்த முறையை அமுல்படுத்தவும் அதன் வெற்றியின் அடிப்படையில் ஏனைய அரச நிறுவனங்களுக்கு இம்முறையை விரிவுபடுத்தவும் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. ஈரான் அரசாங்கத்திற்கு எதிராக கடந்த இரண்டு வாரங்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் தொடர்ச்சியான மக்கள் போராட்டங்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் இரண்டாயிரம் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. போராட்டங்களை ஒடுக்குவதற்காக மேற்கொள்ளப்பட்ட கடுமையான நடவடிக்கைகளையே இந்த அதிகளவான உயிரிழப்புக்கு காரணம் என்பதை அந்நாட்டு அதிகாரிகள் முதன்முறையாக ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது போராட்டங்கள் நடைபெறும் பகுதிகளில் உள்ள சில வைத்தியசாலைகள் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களால் நிரம்பி வழி வழிவதாக வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டவர்கள் பெரும்பான்மையானோர் இருபது முதல் இருபத்தி ஐந்து வயதிற்கு இடைப்பட்ட இளைஞர்கள் என தெஹ்ரானில் உள்ள வைத்தியசாலை வட்டாரங்கள் வெளிநாட்டு ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றன. அவர்களில் அதிகமானோர் தலை அல்லது நெஞ்சு பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. புதிய கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையின் கீழ் ஆறாம் தரத்தின் சீர்திருத்தங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று பிற்பகல் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கிறார். அரசாங்கம் ஆரம்பித்துள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு செயல்முறை குறித்து இங்கு ஆசிரியர்கள் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு தெளிவுபடுத்திய ஜனாதிபதி முதலாம் தரத்திற்கான மறுசீரமைப்பு பணிகள் திட்டமிட்டபடி முன்னெடுக்கும் என குறிப்பிட்டிருந்தார். அதேவேளை கற்றல் தொகுதிகளுக்கு தயாரிப்பில் நிலவும் பிரச்சினைகள், ஆசிரியர் பயிற்சிகளில் ஏற்படும் தாமதம் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களையும் தவிர்த்து கொண்டு ஆறாம் தரத்திற்கான கல்வி மறுசீரமைப்புகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதன்போது கருத்து தெரிவித்த ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகள் கல்வி மறுசீரமைப்பு செயல்முறை ஒன்றின் அவசியத்தை ஏற்றுக்கொள்ள உள்ளதாகவும் புதிய கல்வி மறுசீரமைப்புகளின் போது அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தனர். மேலும் மாகாணங்களுக்கு இடையிலான ஆசிரியர் இடமாற்றங்கள், பதவியுயர்வுகள், சம்பள முரண்பாடுகள் மற்றும் அதிபர் சேவையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்தும் இக்கலந்துரையாடலில் விரிவாக கவனம் செலுத்தப்பட்டது. பத்தரமுல்லை தியத்தன உயனவிற்கு அருகில் பயணித்துக் கொண்டிருந்த சில வாகனங்கள் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் ஒருவர் தனது கையில் இருந்த ஆயுதம் போன்ற உபகரணத்தை கொண்டு தாக்கும் காணொளி சமூக வலைதளங்களில் பரவியிருந்தது. நேற்று மாலை இடம்பெற்ற இச்சம்பவத்தை அடுத்து தாக்குதல் நடத்திய சந்தேக நபரான மோட்டார் சைக்கிளில் செலுத்தியவரை வெலிக்கடை போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்கள் பின்தொடர்ந்து சென்று குறுகிய நேரத்துக்குள் கைது செய்திருக்கின்றனர். சந்தேக நபரால் சுமார் நான்கு வாகனங்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கைது செய்யப்பட்டவர் ராகம பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என்பதுடன் அவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவிருக்கிறார். சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிக்கடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அனர்த்தங்கள் மற்றும் தொற்று நோய்களை காரணம் காட்டி ஆட்சியாளர்கள் தப்பித்துக் கொண்ட காலத்திற்கு பதிலாக பேரழிவுகளுக்கு முன்னால் மீண்டெழுந்து முன்பை விட சிறந்த நாட்டை மக்களுக்கு விட்டுச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். அனைத்து துறைகளிலும் மாற்றத்துடன் நிலை போன அபிவிருத்தி பாதையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான அரசாங்கத்தின் திட்டத்தை மாற்றியமைக்கவோ பின்வாங்கவோ இந்த அனர்த்தம் காரணமாக அமையாது என்பதை வலியுறுத்திய ஜனாதிபதி அனைத்து திறன்களையும் இணைத்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டத்தை திறம்பட முன்னெடுக்க அனைவரும் கைகோர்க்குமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற Rebuilding Sri Lanka தேசிய வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். உயிரிழப்புகள், தனியார் மற்றும் அரச சொத்துக்களுக்கு ஏற்பட்ட சேதம் உட்பட இலங்கையின் அனைத்து பிரதேசங்களையும் பாதித்த டிட்வா சூறாவளி அனர்த்தத்திற்கு பின்னரான புனர்வாழ்வு மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்காக உயர்மட்ட நான்கு ஒருங்கிணைந்த தேசிய மீட்பு முறையினை விரைவாக மற்றும் அவசர தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் Rebuilding Sri Lanka வேலை திட்டம் செயற்படுத்தப்படுகிறது. Rebuilding Sri Lanka இதற்காக வழங்கப்படும் நன்கொடைகள் மற்றும் ஏனைய நன்கொடைகள் தொடர்பான தகவல்கள் அடங்கிய Rebuilding Sri Lanka dot G O V dot L K இணையதளம் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வலுவான, நியாயமான மற்றும் நிலைபேறான முறையில் மீண்டும் கட்டியெழுப்பப்படும் புதிய இலங்கை என்ற நோக்குடன் அனைவரும் ஒன்று சேர்ந்து வெளிப்படையானதும் நிலைபேறானதுமான செயற்பாடுகள் மூலம் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு மக்கள் வளங்கள் மற்றும் ஆலோசனைகளை ஒன்றிணைக்கும் தளமான இந்த இணையதளம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இணையதளம் ஊடாக நன்கொடைகளையும் வழங்க முடியும். மேலும் அதன் நன்கொடைகள் பற்றிய அனைத்து தகவல்களையும் இந்த இணையதளத்தில் பார்வையிடலாம். இது நம்பிக்கை மற்றும் பொறுப்புணர்வை உறுதி செய்வதற்கான ஒரு முறையாகும். நிதியுதவி, பொருளுதவி, காணி போன்ற குறிப்பிட்ட திட்டங்களுக்கு நன்கொடைகளை வழங்குவதற்காக வாய்ப்புகள் இதில் வழங்கப்பட்டுள்ளதுடன் அனர்த்தத்தினால் ஏற்பட்ட சேதத்தின் அளவு மற்றும் தன்மை தொடர்பான உறுதியான மற்றும் உண்மை தகவல்களையும் மாவட்ட ரீதியாக இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காணிகளை நன்கொடையாக வழங்கிய பலரின் காணிகள் பற்றிய தகவல்களும் இன்று இணையத்தில் சேர்க்கப்பட்டன. இயற்கை அனர்த்தங்களுக்கு உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற வேறுபாடு இல்லை என்றாலும் நமது நாட்டில் நிலவும் சமத்துவமின்மை காரணமாக பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களே எண்பது சதவீதத்திற்கும் அதிகமாக இந்த பேரழிவால் பாதிக்கப்பட்டார்கள் என்று நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்திருக்கிறார். அவர்களின் வாழ்க்கையை முன்னர் இருந்ததை விட மேம்படுத்தும் நோக்கிலேயே வரலாற்றில் மிக அதிக இழப்பீடு வழங்க தீர்மானிக்கப்பட்டது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் உலகில் பல நாடுகள் வெறுமனே கால ஓட்டத்தில் கட்டியெழுப்பப்படவில்லை என்றும், மாறாக அதிர்ச்சிகளை எதிர்கொண்டும் அவற்றை தாங்கிக் கொண்டும் அவை மீண்டும் கட்டியெழுப்பப்பட்டன என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த மீள்கட்டமைப்புக்காக பெறப்படும் ஒவ்வொரு ரூபாய்க்கும் பொறுப்பேற்று நிதி ஒழுக்கம் மற்றும் வெளிப்படைத்தன்மை பேணப்படும் என்றும் வலியுறுத்திய ஜனாதிபதி, அந்த வேலை திட்டத்தில் தன் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் அதேவேளை அரச பொறிமுறை நிபுணர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் இலங்கை மக்களின் தனித்துவமான உள்ளார்ந்த குணங்கள் மீதும் தனக்கு வலுவான நம்பிக்கை உள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, கடந்த வருட இறுதியில் எமக்கு நாடென்ற வகையில் பாரிய அனர்த்தத்துக்கு முகம் கொடுக்க நேரிட்டது. அந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுக்கையில் நாடு எதிர்கொண்ட பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் படிப்படியாக பொருளாதாரம் கட்டியெழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்னர் பொருளாதார நெருக்கடியினால் நாட்டிலுள்ள அனைத்து பிரஜைகளும் தாம் சார்ந்த துறைகளுக்கு அமைவாக பாதிக்கப்பட்டனர். வர்த்தகர்களாக இருந்தால் வர்த்தகம் வீழ்ச்சி அடைந்தது. பாடசாலை மாணவர்களாக இருந்தால் கல்வி பாதிக்கப்பட்டது. நோயாளிகளாக இருந்தால் மருந்தின்மைக்கு முகம் கொடுத்தனர். எனவே சகல மக்கள் பிரிவினரும் தாம் சார்ந்த துறைக்கு அமைவாக இந்த நெருக்கடிக்கு பலியானார்கள். அவ்வாறான பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்காமல் எமது நாட்டை மீளமைத்து எதிர்பார்ப்புகளுடனான எதிர்காலத்தை கட்டியெழுப்பும் திடமான உறுதி எமது மக்களிடம் இருந்தது. அவ்வாறான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காகத்தான் மக்கள் எமக்கு ஆட்சியை ஒப்படைக்கும் துணிச்சலான முடிவை எடுத்தனர். அது மிகவும் துணிச்சலான முடிவு என நான் நம்புகிறேன். நாம் ஆட்சி செய்த அனுபவம் உள்ள குழுவல்ல.
எம்மை பற்றி பலரும் பல்வேறு கோணங்களில் பகுப்பாய்வு செய்தார்கள். எமக்கு வெளிநாட்டு உறவுகள் உள்ளதா? வர்த்தகங்களை சுவீகரிப்பாளர்களா? வர்த்தகம் செய்வதற்கு இடையூறு செய்வார்களா? அரச பொறிமுறையை முடக்குவார்களா என பாதகமாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. மக்கள் அவற்றை செவிமடுக்காமல் எம்மீது நம்பிக்கை வைத்துள்ளமை துணிச்சலான முன்னெடுப்பாகும். துணிச்சலான முன்னெடுப்பில் எமது நாடு, எமது நாட்டு மக்களும் முகம் கொடுத்திருக்கும் நெருக்கடி நிலை மீண்டும் நாட்டுக்கு ஏற்படாமல் எதிர்பார்ப்புடனான நாட்டை கட்டியெழுப்புவார்கள் என எதிர்பார்ப்பு அதில் அடங்கியிருந்தது. நாம் ஆட்சியை ஏற்று அதற்கு திட்டங்களை வகுத்து சில துறைகளில் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை எட்டியிருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல்வேறு துறைகளில் பல திருப்பு முனைகளை ஆண்டா சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்தவும், அரச சேவையின் செயற்திறனுக்கு அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைக்கவும், கல்வித்துறையில் மாற்றத்தை ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்த நிலையிலேயே எமக்கு இந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுக்க நேரிட்டது. நாம் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரலை இந்த அனர்த்தம் குழப்பிவிடும் என பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் நாம் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரல் நிலை பேரான எமது எதிர்காலத்தை கட்டியெழுப்பும் திட்டம் என்பதில் எமக்கு திடமான உறுதி இருந்தது. எனவே எத்தகைய அனர்த்த நிலையிலும் நாம் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரலை மாற்றுவதில்லை என்ற திடமான முடிவுக்கு வந்துள்ளோம். இது மிகவும் முக்கியமானது. இந்த அனர்த்தத்தின் மீது பழி போட்டு எமக்கு தப்பித்துக் கொள்ள முடியும். கடந்த காலத்தில் அவ்வாறு நடந்துள்ளது. அனைத்து விதமான அழிவுகளும் குற்றங்களும் வீழ்ச்சிகளும் அனர்த்தத்தை காரணம் காட்டி மறைத்தார்கள். கடந்த காலத்தில் அவ்வாறு தான் பயணித்தார்கள். முப்பது வருட கால யுத்தத்திற்கு சகல நாசங்களையும் மறைத்தனர். சகல அழிவுகளுக்கும் காரணம் யுத்தம் தான். அவ்வாறானவர்கள் இருந்தார்கள். அல்லது சில தொற்று நோய்கள் தான் அழிவுகளை மறைக்கும் கவசங்கள். நாம் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரலை மாற்றி அமைக்கவோ அதனை செயலிழக்க செய்யவோ அனர்த்தத்தை கவசமாக மாற்றுவதில்லை என்ற முக்கிய நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். ஏதாவது ஒரு அனர்த்தத்தை தமது இயலாமையை மறைப்பதற்கான கவசமாக எமது நாட்டு அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் பயன்படுத்தினார்கள். எமக்கு அவ்வாறு தேவையில்லை. நாம் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரல் ஒன்று இருக்கிறது. அதனை பயன்படுத்தும் எதிர்பார்ப்பும் எமக்குள்ளது. அனர்த்தத்தின் போது பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் விவாதிக்கப்பட்டு கொண்டிருந்தது. இந்த நிலையில் வரவு செலவு திட்டத்தை ஒதுக்கி இந்த அனர்த்தத்தை அடிப்படையாக கொண்ட இடைக்கால வரவு செலவு திட்டத்தை முன்வைக்குமாறு பலரும் கோரினார்கள். வரவு செலவு திட்டத்தை முழுமையாக மாற்றி இந்த அனர்த்தத்திற்கு ஏற்றவாறு வரவு செலவு திட்டம் ஒன்றை தயாரிக்குமாறும் சிலர் கூறினார்கள். நாம் அவ்வாறு செயற்படவில்லை. இந்த வரவு செலவு திட்டம் எமது நாடு, எமது பொருளாதாரம், எமது நாட்டு மக்களின் அன்றாட வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு செல்வதை நோக்காக கொண்டது என்பதனாலே நாம் அவ்வாறு செய்யவில்லை. நாம் எதற்காக போராடுகிறோம்? நாம் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரல் திட்டத்தை பின்வாங்காமல் இந்த அனர்த்தத்திற்கு எவ்வாறு முகம் கொடுப்பது என்பது தொடர்பிலேயே போராடுகின்றோம். சூறாவளி அனர்த்தத்திற்கு முன்னர் சமர்ப்பித்த அதே வரவு செலவு திட்டம் தான் டிசம்பர் ஐந்தாம் தேதி நாம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. சில சம்பவங்களினால் வரவு செலவு திட்டத்தை ஒதுக்க தேவையில்லை என்று நாம் கருதினோம். வரவு செலவு திட்ட உத்திகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இதற்காக மேலதிக நிதி ஒதுக்கீட்டை எவ்வாறு பெறுவது என்ற சவாலுக்கு முகம் கொடுக்க நேரிட்டது. அதன் பிரகாரம் சில சட்டங்களும் மற்றும் கட்டளைகளின் வாயிலாக உள்ள அதிகாரம் மற்றும் மக்களின் ஆணையை பயன்படுத்தினோம்.
நாம் மக்களின் ஆணைக்கு கட்டுப்பட்டுள்ளோம். எந்த அமைப்பின் அழுத்தத்திற்கும் எமது மக்கள் ஆணையை விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்த அனர்த்தத்திற்காக மாத்திரம் செலவிட ஐநூறு பில்லியன் குறை நிரப்பு பிரேரணையை முன்வைத்தோம். மேலும் தேவையானால் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒது ஒதுக்கப்பட்டுள்ள சில பிரதேசத்துக்குரிய முன்மொழிவுகளுக்கு முன்னுரிமை அளித்து அதனை செலவிட முடியும். நாம் தயாரித்துள்ள நீண்டகால திட்டத்தை மாற்றாமல் இதனை வெற்றிகரமாக முன்னெடுக்க வேண்டும். அனர்த்தத்தின் ஆரம்பத்தில் மக்களை மீட்கும் சவாலை எதிர்கொண்டோம். சுமாராக ஏழு லட்சம் குடும்பங்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டனர். இருபத்தி நான்கு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டனர். ஆறாயிரம் வீடுகள் முழுமையாக சேதமடைந்தன. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்தன. சேதமடையாத ஆனால் குடியிருக்க பொருத்தமானமற்ற பத்து ஆயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மொத்தமாக இருபதாயிரத்துக்கும் அதிகமான புதிய வீடுகளை நிர்மாணிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தில் முப்பத்தி ஓராயிரம் புதிய வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிட்டிருக்கிறோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் நிறைவடைந்தாலும் யுத்தத்தினால் வீடுகளை இழந்த பெருமளவானவர்கள் வடக்கில் இடம்பெயர்ந்து முகாம்களில் சிறு குடிசைகளிலும் தங்கியிருக்கின்றனர். இருபத்தி ஐயாயிரம் வீடுகளை கட்ட வரவு செலவு திட்டத்தில் ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்க நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதனை மாற்றவில்லை. அதே போன்று கிராமங்களில் பொருளாதார நெருக்கடிகளுடன் உள்ள மக்களுக்கு கிராமத்தவரின் உதவியுடன் வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக இந்த வருடத்தில் பத்தாயிரம் வீடுகளையும் நிர்மாணிக்க திட்டமிட்டு இருக்கிறோம். அதற்காக பத்தாயிரம் மில்லியன் வரை செலவு திட்டத்தில் ஒதுக்கியுள்ளோம். பத்து லட்சம் நிதி அனுசரணை மற்றும் மக்களின் ஒத்துழைப்புடன் பத்தாயிரம் வீடுகள் நிர்மாணிக்கப்படும். அவை அனைத்தையும் ஒன்றிணைந்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான வீடுகளை கட்ட வேண்டியிருக்கிறது. இந்த அனர்த்தம் தொடர்பில் உலக வங்கி அடிப்படை மதிப்பீட்டொன்றை தயாரித்துள்ளது. நான்கு தசம் ஒன்று பில்லியன் டொலர்கள் என கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எமது திட்டங்களின் மொத்த மதிப்பீடு சுமார் இரண்டு தசம் எட்டு பில்லியன் டொலர்களாகும். உலக வங்கி சொன்ன தொகை இது. இணையதளத்தில் இருக்கும் தொகை இவ்வாறு உள்ளது என கேள்வி எழுப்பலாம். இதுவரை அடையாளம் கண்டுள்ள திட்டங்களின்படி இரண்டு தசம் எட்டு பில்லியன் என மதிப்பிட்டுள்ளோம். இன்னும் திட்டங்கள் அடையாளம் காண வேண்டும். அழிவின் அளவை விட அழிவிற்கான செலவையே மதிப்பிட்டுள்ளோம். ஏதாவது கிராம சேவகர் பிரிவில் வீதியொன்று உடைந்திருந்தால் எமது தரவு கட்டமைப்பில் மாவட்டம், பிரதேசம், கிராம சேவகர் பிரிவு அவ்வாறு தான் இரண்டு தசம் எட்டு பில்லியன் டாலர் மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இது அன்னளவாக மதிப்பீடு அல்ல. அதில் மேலும் தரவுகள் இணைக்கப்பட வேண்டும். அந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மதிப்பிட்ட திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. பொருளாதார ரீதியில் எழுச்சி பெறும் நிலையில் இந்த அனர்த்தம் ஓரளவு அதிர்வை ஏற்படுத்தியது. அதனை நாம் ஏற்கின்றோம். திட்டமிட்ட பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கையில் இந்த அனர்த்தம் பொருளாதார கட்டமைப்பிற்கு ஓரளவு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. எந்த ஒரு சமூகத்திலும் ஓடிக்கொண்டிருக்கும் பாதையில் அதே போன்று பயணிப்பதால் பரிமாற்றம் ஏற்படாது. அதில் ஏற்படும் அதிர்வின் ஊடாகத்தான் அரசுகள் உருவாகியுள்ளன. ஓடிக்கொண்டிருக்கும் அதே போக்கில் அரசுகள் உருவாகாது. ஆனால் அதிர்வுகள் அதற்கு முகம் கொடுப்பது என்பவற்றின் ஊடாக கட்டியெழுப்பப்படுவதன் ஊடாகவே உலகில் அரசுகள் உருவாகி இருக்கின்றன. எமக்கு தெரிவு செய்வதற்கு இரு பாதைகள் உள்ளன. அந்த அனர்த்தம் தொடர்பில் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். அந்த அதிர்வில் இருந்து தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் எமக்கு எழுச்சி பெற முடியும். இரண்டாவது பாதையை தான் நாம் அரசாங்கம் என்ற வகையில் தெரிவு செய்துள்ளோம். இந்த அதிர்வில் இருந்து எழுந்து எழுச்சி பெறவும் இருந்ததை விட சிறந்த நாட்டை கட்டியெழுப்பவும் நாம் போராடுகின்றோம். நான் பல பிரதேசங்களுக்கு மாவட்ட மட்டத்தில் சென்றேன். இந்த அனர்த்தத்தில் பொதுவாக ஒரு போக்கு காணப்படுகிறது. யார் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்? பொதுவாக அனர்த்தங்களுக்கு ஏற்றத்தாழ்வு கிடையாது என்பார்கள். இயற்கை அனர்த்தங்களுக்கும் அனைவரும் சமமாக பாதிக்கப்படுவதாக கூறுவர். இல்லை, எமது நாட்டிலுள்ள ஏற்றத்தாழ்வினால் இயற்கை அழிவுகளுக்கு மக்கள் சமமாக முகங்கொடுப்பதில்லை. உயரம், குட்டை, பணம் இருக்கின்றதா இல்லையா, கிராமமா நகரமா என்ற பேதமின்றி இயற்கை அனர்த்தத்திற்கு பாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. ஆனால் அது அவ்வாறில்லை. இயற்கை அனர்த்தங்களுக்கும் ஏற்றத்தாழ்வுடனேயே பாதிக்கப்பட்டுள்ளனர். யார் பாதிக்கப்படுகின்றனர்? மிகவும் ஆபத்தான இடங்களில் வீடுகளை கட்டி வாழ்பவர்கள். நமது வீடு காற்றிற்கு சிறு வெள்ளத்திற்கும் தாக்கு பிடிக்காத முடியாத வீட்டை வைத்திருப்போம். எண்பது வீதத்திற்கும் அதிகமானவர்கள் பொருளாதார ஏற்றத்தாழ்வினால் பாதிக்கப்பட்ட மக்கள் குழுக்கள் தான் இதற்கு பலியாக இருக்கின்றனர். சிறு வயல் செய்து வாழ்ந்தவர், ஓரிரு கால்நடைகளை வளர்த்து வாழ்ந்தவர், பாதையில் மரக்கறி விற்று வாழ்ந்தவர், அனுராதபுரம் மிரிசவட்டியவுக்கு அருகில் மலர் விற்றவர்கள், வீட்டில் மலர் சாடிகளை தயாரித்து விற்றோர் போன்றோரே அதிகளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அவ்வாறானால் எமக்குள்ள பொறுப்பு என்ன? இந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ள அந்த மக்கள் சமூகத்தை அதே நிலைக்கு கட்டியெழுப்புவதா அல்லது அதைவிட உயர்வாக கட்டியெழுப்புவதா என்பதே எமக்குள்ள பொறுப்பாகும். அதே நிலையை அவர்கள் கட்டியெழுப்ப தேவையில்லை. ஏனென்றால் வறுமையினால் தான் அவர்கள் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டனர். அதையும் தாங்கிக் கொண்டு அதே நிலைக்கு அவர்கள் செல்வார்கள். அவர்களை அதே நிலைக்கு அன்றி அதைவிட உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதே அரசாங்கத்தின் நோக்கம். அதனால் சுமார் இருபது ஆயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வீடுகள் நிர்மாணிக்க வேண்டியிருக்கும். அனைவருக்கும் ஐந்து மில்லியன் பெறுமதியான வீட்டை கட்டி கொடுப்போம். ஆனால் அவர்களின் வீடு அந்தளவு பெறுமதி கிடையாது என சில அதிகாரிகள் கேள்வி எழுப்புகின்றனர். அவர் வாழ்ந்தது போன்ற வீடா அல்லது அவரது வாழ்க்கையை சுதந்திரமாக வாழக்கூடிய வகையிலான வீடா அவருக்கு உரித்தாக வேண்டும். அதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பதினோராயிரம் பாதி சேதமடைந்த வீடுகள் உள்ளன. மதிப்பீடு செய்யாமல் ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குமாறு பயணித்துள்ளோம். சேதத்திற்கு ஐந்து லட்சம் செல்லாது என கேள்வி எழுப்பியவர்கள் இரண்டு கூரை ஓடுகள் உடைந்ததற்கு ஐந்து லட்சம் செலவாகாதே என வினவுகின்றனர். நாம் ஐந்து லட்சத்தை மூன்று லட்சம் மற்றும் இரண்டு லட்சமாக தவணை அடிப்படையில் வழங்குகிறோம். அவருக்கு தனது வீட்டில் புதிய அறையொன்றை கட்டலாம். குறைந்தபட்சம் மலசலக்கூடம் ஒன்றை கட்டலாம். எமது பிரஜைகளுக்கு அது அவசியமில்லையா? இந்த அனர்த்தத்தினால் முழுமையான சேதம் மற்றும் பகுதியளவில் சேதம் என அனைத்து வீடுகளிலும் எமது பொருளாதாரத்தின் விளிம்பில் வாழும் மக்கள் தான் உள்ளனர். அவர்களுக்கு நாம் வாய்ப்பு அளிக்க வேண்டும். அதே போன்று பயிர் செய்கைகளை மீண்டும் மேற்கொள்ள வேண்டும். கால்நடைகளை மீண்டும் வளர்க்க வேண்டும். கைத்தொழில்களை ஆரம்பிக்க வேண்டும். அதற்கு நிவாரணம் வழங்க வேண்டும். பல கட்டங்களில் இதனை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பது முதலாவது கட்டம். குறைந்தது உயிர் சேதத்துடன் மக்களை மீட்டெடுக்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்தோம். அவர்களை பராமரிப்பு நிலையங்களில் தங்க வைத்து பராமரிப்பது இரண்டாவது கட்டமாகும். உணவு, சுகாதாரம் மற்றும் ஏனைய வசதிகள் வழங்கப்பட்டன. பராமரிப்பு நிலையங்களில் நீண்ட காலம் தங்க வைக்க முடியாது. ஏழு எட்டு குடும்பங்கள் பல்வேறு வயது மட்டத்தினரை நீண்ட காலம் ஒரே இடத்தில் வைத்திருக்க முடியாது.
மக்களால் அவ்வாறு வாழ முடியாது. எனவே துரிதமாக பராமரிப்பு நிலையங்களில் இருந்து வெளியில் கொண்டு வந்தோம். வீடொன்றை கட்டியோ அல்லது உறவினர் வீட்டில் தங்க வைத்தோ வாடகை வீட்டில் இருக்கவோ கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டது. பராமரிப்பு நிலையங்களில் சிறிதளவானவர்களே எஞ்சியிருக்கின்றனர். அவர்களுக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்து அவர்களின் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். மின்சாரம், தொடர்பாடல், நீர் இரு வாரங்களுக்குள் முழுமையாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்தோம். அவர்களின் அன்றாட வாழ்வை ஆரம்பிக்க அவை அவசியம். சிலவற்றை தற்காலிகமாக செய்தோம். சில வீதிகளை மணல் மூட்டைகளை கொண்டு உருவாக்கினோம். தற்காலிகமாக அவர்களது அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவே இதனை செய்தோம். அடுத்து அவர்கள் தமது பொருளாதார வாழ்வாதாரத்திற்கு திரும்புவதற்காக நடவடிக்கை எடுத்தோம். டிசம்பரில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டது. டிசம்பரில் பெரும்போகம் நிறைவடைகிறது. டிசம்பர் மாதத்திற்குள் மீள பயிர் செய்கை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுத்தோம். கால்நடைகளை வளர்ப்போருக்கு புதிதாக கால்நடை கொள்வனவு செய்ய உதவி, கைத்தொழில் ஈடுபட்டவர்களுக்கு கைத்தொழில் ஆரம்பிப்பதற்கும் தேவையான உதவி வழங்குவது எமது எதிர்பார்ப்பாகும். இந்த செயற்பாடுகள் பெருமளவடைந்திருக்கிறது. பாதைகள் தற்காலிகமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. அவற்றை நிரந்தரமாக நிர்மாணிக்க வேண்டும். இவற்றில் அதிகமானவை கிராமிய வீடுகளாகும். அவற்றை உரிய வகையில் மீளமைக்க நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி சபைகளின் கீழ் உள்ள பாதைகள் வடிகால்களுடன் சற்று உயரமாக உரிய வகையில் நிர்மாணிக்க எதிர்பார்க்கின்றோம். உட்கட்டமைப்பு வசதிகளை மீண்டும் நிர்மாணிக்க இருக்கிறோம். அத்துடன் நீண்டகால முன்னெடுப்புகளும் உள்ளன. அதேபோன்று மிகச் சிறப்பாக இணையதளத்தை அமைத்து தன்னார்வ அடிப்படையில் முன்வைத்த எம் எம்ஐபி நிறுவனம் மற்றும் டயலாக் நிறுவனம் என்பவற்றுக்கு நன்றி. அவர்கள்தான் இந்த யோசனையை முன்வைத்தார்கள். பின்னர் அவர்கள் இதனை உருவாக்கி மக்கள் மயப்படுத்த உதவியளித்தார்கள். மீள எழுச்சி பெறும் திட உறுதியுடன் உரையை நிறைவு செய்கிறேன் என்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.